So hi hello friends, welcome back to our channel Internet Ulagam. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, veema Marketing Private Limited அப்படின்ற மாதிரியான ஒரு சூப்பரான கான்செப்ட் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்குமே நீங்கள் Refer பண்ண தேவையே கிடையாது. நீங்கள் Refer பண்ணணும், கண்டிப்பாக வந்து நீங்கள் Refer பண்ணால் மட்டும்தான் அதில் வந்து earn பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கட்டாயமே கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பை பண்ண போகிறீங்க. அவங்களுடைய ப்ராடக்ட் வந்து ஆயில் புல்லிங் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அந்த ப்ராடக்ட்டை வீக்லி வீக்லி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு வீக்லி வீக்லி சம் அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 25 வீக்ஸ் கம்ப்ளீட் பண்ணி கண்டினியூவாக 25 வீக்ஸ் கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீக்லி 1200 வந்து earn பண்ணுற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இதோட பிளான் டீடைல்ஸ் ஃபுல்லாமே தெளிவாக வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தலாம். கண்டிப்பாக veema மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் அடையலாம், சரிங்களா? ஸோ veema மார்க்கெட்டிங்கோட பிளான் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக நான் கொடுத்துட்றேன். ஸோ இந்தியாஸ் நம்பர் 1 வந்து கம்பெனி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. First innovating நான் selling method அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணலாம். கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்குங்க. MSV, GST and வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ். ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்குது. ஃபெசை ஃபுட் லைசன்ஸ் கூட இருக்குது. ஸோ ISO வந்து சர்டிஃபைடு. ஸோ 2021 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 3 or 4 years வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பற்றி இந்த கம்பெனி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் இல்லை. ஸோ என்னடா வந்து ஒரு வீக்லி வீக்லி வந்து பே பண்ணுமா அப்படின்ற மாதிரி. ஸோ உண்மையிலே சொல்லப்போனால் மற்ற கம்பெனிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பே பண்ணுங்கள், ஆட்ஸ் வாட்ச் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால வருமானம் கொடுக்க முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் போயிடும். ஆனால் இந்த கம்பெனி அப்படி கிடையாது. ஸோ money ரொட்டேஷன் கண்டிப்பாக நடக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பரான ஒரு கான்செப்ட்டு. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கான்செப்ட் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் புல்லிங் மட்டுமே அப்படின்ற மாதிரியான விஷயம். ஸோ பல பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஆயில் புல்லிங் வந்து இந்த நல்லெண்ணெய் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாய் கொப்பளிப்போம் இல்லையா? ஸோ ஆயில் புல்லிங் ப்ராடக்ட் தான் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்றது இந்த ஆயில் புல்லிங் வந்து ஆயில் புல்லிங்கோட அந்த மருத்துவ குணம் பற்றிலாம் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த PDF வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ ஒரு ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் எனக்கு கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, சரிங்களா? ஸோ ப்ராப்பராக அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். சற்று சிந்தியுங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் ஆர் ஆஃப்லைன், சரிங்களா? ஸோ கட்டாய செலவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்ட்டு, வீட்டு கடன், காய்கறி, மளிகை அப்படின்னாலும் என்ன அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான செலவுகள் இருக்குங்க. மனுஷனாக வந்து பிறந்துட்டாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். வரவு நமக்கு ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த செலவை வந்து எப்படி வந்து நம்ம வர வச்சு எப்படி நம்ம வந்து செலவை வந்து ஈக்குவல் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயம் தான். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீமா மார்க்கெட்டிங்கில் அந்த ஒரு விஷயம் சாத்தியமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிலையான முயற்சி, கன்சிஸ்டன்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் அடைய முடியும், சரிங்களா? இங்கே வந்து சேல்ஸுக்கு மட்டும்தாங்க இங்கே வந்து இன்கம் தராங்க, சரிங்களா? ஸோ இங்கே சேல்ஸே நடக்கலை அப்படின்னா எப்படிங்க ஒரு கம்பெனி வந்து இன்கம் தர முடியும்? நம்மளுக்கு வார வாரம் சேல்ஸ் நடக்குது. ஸோ வார வாரம் சேல்ஸ் நடக்கிற அந்த கேஷ்பேக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெம்பர்ஸ்க்கு பிரித்து கொடுக்குறாங்க. இனோவேட்டிங் செல்லிங் மெத்தட் அப்படின்னு சொல்லி மியூச்சுவல் பசில் மெத்தட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி 150 ஃபேக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட்டுக்கு வந்து போயிடலாம். அதாவது வீமா மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ ஜாயின் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ ஃபர்தராக வந்து நான் வந்து மேக் பண்ணி போடுறேன். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கவனமாக பண்ணணும். அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஆட் பண்ணணும். இங்கே வந்து நம்ம விட்ராவெல்லாம் வந்து நம்ம போயிட்டு வீக்லி வீக்லி அப்ளை பண்ணலாம் தேவையே இல்லைங்க. வீக்லி வீக்லி டான் டான்னு வந்து சாட்டர்டே வந்து உங்களுக்கு வந்து விட்ராவல் கிரெடிட் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீமா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீக்லி வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஃபர்தராக வந்து எல்லா டீட்டெயில்ஸும் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் கொடுப்பீங்க. ஸோ இதில் வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ எவ்ரி சாட்டர்டே நமக்கு வந்து அமௌண்ட் வந்து சாட்டர்டே கிரெடிட் ஆகுது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சண்டே வந்து ஈவினிங் வந்து 5:55 இருந்து நெக்ஸ்ட்டு மண்டே வந்து சண்டே ஈவினிங் 5:55 இருந்து, அதாவது 6 o'clockல இருந்து நெக்ஸ்ட்டு மண்டே 6 o'clockல வந்து பார்த்தீங்கன்னா ரீபை பண்ணிடணும், சரிங்களா? ஸோ அடுத்த வாரத்துக்கான பையை வந்து ப்ராடக்ட் பை வந்து பண்ணிடணும். ஸோ வார வாரம் 369, சரிங்களா? ஸோ 370 அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முதல் 5 வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாட்டர்டே கிரெடிட் ஆகிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 ருபி அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Sunday buy and only get cashback வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து நீங்கள் 20 ரூபா கேஷ்பேக்ஸை வந்து நீங்கள் வந்து பை பண்ணுவீங்க, கெட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா every Saturday direct to your account, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டீம் அஃபிலியேட் இன்கம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னடா அது இவ்வளோ கம்மியாக கிடைக்குது, 24 21 தான் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் கன்சிஸ்டன்சியாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் 5வது வாரத்தில் உங்களுக்கு, அதாவது இந்த வீமா மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு 30 டேரக்ட் அவங்களாவே நீங்கள் ரெஃபர் பண்ணாமே வந்து அவங்க வந்து ஆட் பண்ணி விடுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 to 5 weeks வந்து கரெக்டாக கன்சிஸ்டன்ஸாக வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு யூசர் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ ஒரு யூசர் ஆட் பண்ணி விட்டாங்க அப்படின்னா ஒரு யூசர்ட்டேருந்து கிடைக்கிற டேரக்ட் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 40 ருபி. ஸோ அந்த 40 ருபி ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 21 ருபி. ஸோ டோட்டலாக சேர்த்து பார்த்தீங்கன்னா வீக்லி வீக்லி அடுத்த 5 6வது வாரத்துலேருந்து உங்களுக்கு weekly weekly Saturday 61 rupee 61 rupee அப்படி ஆட் ஆகிட்டு இருக்கும். 61 ரூபா 61 ரூபா ஆட் ஆகும் சாட்டர்டே சாட்டர்டே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது வாரத்துலேருந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. ஒரு 5 வீக்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11வது வாரத்தில் ரெண்டாவது டேரக்ட் ரெஃபர் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ சரிங்களா? ஸோ ரெண்டு டேரக்ட் ரெஃபர் அப்படிங்கும்போது 40 40 80. ஸோ 80 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 21 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 101 ரூபா. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி சாட்டர்டே அடுத்து அந்த 11வது 12வது வாரத்துலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா 101 ரூபா 101 ரூபா வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ கரெக்டாக நீங்கள் பை பண்ணிட்டு வரணும். ஒவ்வொரு வீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் புல்லிங் அந்த ப்ராடக்ட்டை 370, 369, 370 நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ 370 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேக் பண்ணிட்டே வரணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 வாரம் சொன்னேன் இல்லையா? ஸோ 16வது வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது டேரக்ட் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ 3 டேரக்ட் அப்படிங்கும்போது 40 ருபி ப்ளஸ் 3 அப்படின்னு போட்டுக்கோங்க. ஸோ 40 இன்ட்டு 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12, 120 ரூபா. ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 21 141 ரூபா, சரிங்களா? ஸோ அதாவது 17வது வாரத்துல வந்து நீங்கள் 140 ரூபா 140 ரூபா உங்களுடைய சாட்டர்டே அமௌண்ட்டாக வந்து கிரெடிட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா எந்த ஒரு ரெஃபருமே பண்ணாமல் சொல்கிறேன். இதுவே நீங்கள் இடையில ஏதாவது ரெஃபர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஒரு பர்சனை நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் லெவல் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40 ருபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பருக்கு ஆட் ஆகுது. நான் வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 17வது வாரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 140 ரூபா 140 ரூபா உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த 17வது வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ரெஃபர் பண்ணிருந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40 ருபி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறேன். 16 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 16 வாரத்துக்குள்ளே ஏதாவது நீங்கள் டேரக்ட் ரெஃபர் ஒரு ரெஃபரோ ரெண்டு ரெஃபரோ கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரெஃபர் பண்ண பர்சன் மூலியமாக உங்களுக்கு வந்து வாரம் வாரம், அதாவது சாட்டர்டே சாட்டர்டே உங்களுக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆகுது இல்லையா? ஸோ அதில் 40 ருபி வாரம் வாரம் 40 அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகும். ஸோ எக்ஸாம்பிள் நீங்கள் 21 ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வாரம் வாரம் ப்ளஸ் அவங்களுடைய ஒரு ரெஃபர் வந்ததுனால 40 40 வந்து பார்த்தீங்கன்னா 61 ரூபா 61 ரூபா ஒரு வாரத்தில் ஏர்ன் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன அந்த 5 வீக் முடிஞ்சதுக்கப்புறம் 6 வீக்ஸ் கிடைக்கிற அந்த ஒரு டேரக்ட் அது கம்பெனியாக ஆட் பண்ணுற டேரக்ட். ஸோ அந்த இன்கமும் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த லெவல் இன்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெவலில் 10 ரூபா, ஃபஸ்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாயும், அதுக்கப்புறம் டேரக்ட் லெவலில் ரெண்டாவது லெவல் வந்து 5, ரெண்டாவது லெவல் வந்து மூணாவது லெவல், நாலாவது லெவல் அப்படின்னு சொல்லி அந்தந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ வீமாவுடைய இந்த கான்செப்ட் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் லெவலில் 40 ருபி, அது அடுத்தடுத்த லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 10 ருபி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ வீமாவில் பர் வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா 2000 2500 வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுற பர்சன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 வீக்ஸ் முடிச்சவங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் டேரக்ட் லெவல் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்டேஜுக்கு போயிடலாம். ஸோ நீங்கள் இதில் வந்து அன்லிமிட்டட், ஒரு லிமிட்டட் அப்படின்றது கிடையாது. மற்ற கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிமிட்டட், இந்த இவ்வளோ தான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு லிமிட்டட் வச்சுருவாங்க. ஸோ இதில் அன்லிமிட்டட் ஏர்னிங்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். பேமெண்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் டு your account. நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் அக்கௌண்ட் ஆட் பண்ணிடுவீங்க, எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். நீங்கள் விட்ராவெல்லாம் போய் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான அவசியமே கிடையாது. ரீபை டே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா, சண்டே வந்து ஈவினிங் 6 PMலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மண்டேவோட ஈவினிங் 6 PM வரையும் வந்து பார்த்தீங்கன்னா போகும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து ரீபை பண்ணணும் அது, ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 36369 தான். ஸோ அதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. கண்டிப்பாக அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக முக்கிய குறிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா? வீமாவில் ஜூம் மீட்டிங்கில் வருமான வாய்ப்பிற்கான முழு திட்டமும் தெரிந்து சந்தேகங்கள் அனைத்தும் தீர்வாக புரிந்து கொண்ட பிறகே இணையும். ஸோ வீமாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜூம் மீட்டிங் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் கிளியராக எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நீங்கள் கிளியராக எல்லா விஷயத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. கண்டிப்பாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறேன், அதில் நான் ஜூம் லிங்க் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த கான்செப்டை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீமாவுடைய கான்செப்ட். ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கான்செப்ட் புரியல அப்படின்னா கூட நம்மளுடைய ஜூம் மீட்டிங் கான்டாக்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஜூம் மீட்டிங்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப், நம்மளுடைய வீமா டீமுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து நான் கிரியேட் பண்ணுறேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணி டவுட் நீங்கள் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்க முடியும். வீமாவுடைய ப்ரீ ஜாயினிங் குரூப் அப்படின்ற மாதிரியான குரூப் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஜாயின் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றியான ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பாக ஜூம் மீட்டிங்லேயும் கொடுப்பாங்க. எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலும் நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீமாவில் ஜாயின் பண்ணுங்கள். வார வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இன்கம் வந்து நீங்கள் வந்து earn பண்ணிகிட்டே போயிட்டு இருக்க முடியும். ஸோ இதில் பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக மற்ற கம்பெனியோட ஒரு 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 இன்கம் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கிளாரிட்டியான ஒரு தெளிவான விளக்கம் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் வந்து சர்வே பண்ண முடியும். கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த ஒரு விஷயத்தை இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இதை விட நெக்ஸ்ட் ஒரு பெட்டரான அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்ணுறது. Bye from Kashif.